தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் திமுகவுடைய வடக்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய எஸ் கல்யாண சுந்தரம் அவர் வந்து சிட்டிங் ராஜ்யசபா எம்பியா கூட அவருடைய பையன் முத்து செல்வங்கிறவருடைய நிறுவனத்துக்கு தான் திடீர் ரைடு போய் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
ம். சரிண்ணே.
தகவல் தான்.
அவங்க ஒரு வாட்டர் பாட்டில் கம்பெனி வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. ஹோலி டிராப் பேக்கேஜ் அப்படின்ட்டு பம்பப்படையூர் அப்படிங்கிற வில்லேஜில் அவங்க வந்து நடத்துறாங்க. இந்த ரெய்டு நடவடிக்கையினுடைய மையமான குற்றச்சாட்டு வந்து போலியாக ISI முத்திரையை அவங்க பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. அவங்க வந்து ஒரு 3,80,000 லேபிள்களை வந்து அவங்க வந்து கைப்பற்றி இருக்கிறாங்க.
போலி லேபிள்களை ம்.
இப்போ அவங்க வந்து இப்போ இவங்க கைப்பற்றப்பட்ட சொத்துக்கள் எல்லாத்தையுமே நீதிமன்றத்துல வந்து அவங்க வந்து சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. அடுத்தது வந்து முதல் முறை அந்த நிறுவனம் வந்து இது போன்ற ஒரு முறைகேட்டில் வந்து ஈடுபடுறதா இருந்தால் ஒரு 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து அபராதம் விதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
கம்பெனிக்கு சீலெல்லாம் வைக்கல, பரபரப்பை கிளப்பி விட்டுட்டாங்க.
ம். ம்.
அது கம்பெனி பாட்டில் ரன் ஆகிட்டு தான் இருக்கு. ISI முத்திரை இல்லாமல் அவங்க பாட்டில் தயாரிச்சாங்கன்னா இவங்க ஒன்றும் தடை செய்ய போறது கிடையாது.
ம்.